ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்க பசங்க, அப்படி இல்லை நடுத்தர குடும்பத்துக்கு கீழே இருக்கிறவங்க, அவங்களுக்கும் கண்டிப்பாக நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். அதே மாதிரி இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ், இந்த காலேஜ் படிக்கிற பசங்க நிறைய பேர் வந்து நம்ம கோழி வளர்ப்புக்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்னால் வந்து பெரிய செலவில் இன்வெஸ்ட் பண்ண பண்ண முடியாது, என்கிட்ட கம்மியான அமௌண்ட்டு தான் இருக்குது, இந்த கையில் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு என்னால் ஒரு நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். நான் என்னோடய பண்ணை எப்படி குறைஞ்ச செலவில் நான் அமைச்சிருக்கேன் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்னால தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட் வரும். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம், பண்ணையோட பாதுகாப்புக்கு முக்கியமான அம்சமே வந்து இந்த பாதுகாப்பு வேலி அப்படின்றது தான். இந்த பாதுகாப்பு வேலியை இன்றைக்கி நம்ம எப்படி குறைஞ்ச விலை செலவில் அமைக்க போகிறத தான் பார்க்க போகிறோம். இதோட பண்ணையோட அளவுன்னு பார்த்திங்கன்னா சுற்றியும் அறுபது அடி அறநூறு அடிக்கிட்ட வரும். இந்த அறநூறு அடியுமே வந்து நான் இந்த மாதிரி மீன் வலையை வச்சு தான் கவர் பண்ணியிருக்கேன். இதோட ஹ வலையோட ஹைட்டுன்னு பார்த்திங்கன்னா ஆறரை அடிக்கிட்ட இருக்கும். நான் இப்போ தரையிலேருந்து ஒரு மூணு அடிக்கு மட்டும் நான் இந்த மாதிரி இரும்பு மெஷின் அடிச்சிருக்கேன். இது எதுக்காகனா, இன்கேஸ் ஏதாவது நாயோ இல்லை இந்த மாதிரி கீரி பாம்பு அது மாதிரி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா நாய் வந்தாலுமே அந்த மூணு அடிக்குள்ளே தான் கடிச்சிட்டு வரும், அதுக்கு மேலே கீழே வராது. இந்த வலை இருக்கிறதுனால அதனால் கடிச்சிட்டு வர முடியாது. ஸோ அதுக்காக ஒரு சேஃப்டிக்காக தான் நான் கட்டியிருக்கேன். ஸோ அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் பழைய தகர ஷீட் அடிச்சிருக்கேன். ஏன்னா இது நான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ண அமைக்கும் போது நான் வாங்கினது தகர ஷீட் இது. உங்களுக்கு இது மாதிரி கம்மி ரேட்டில் ஏதாவது செகண்ட் ஹேண்டில் இந்த மாதிரி பழைய கடையில் இரும்பு கடையில் கிடைக்கும். அது உங்களுக்கு கிலோ நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு தகர ஷீட் கிடைக்கும். அதே இல்லை அதை விட எனக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக வேணும் அப்படின்னீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த இரும்பு மெஷ் இருக்குது இல்லைங்களா, அது உங்களுக்கு ரோல் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வேணால் கட்டிக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் லைஃப் வரும். அதுக்கப்புறம் வேணால் நம்ம அதை மாற்றிக்கலாம். அப்படின்னு இந்த வலையோட சப்போர்ட்டுக்காக நான் என்ன கட்டியிருக்கேன்னா மூங்கில் நட்டிருக்கேன். ஏன்னா மூங்கில் வந்து ரொம்ப நாள் லைஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டுறதுக்காக நட்டிருக்கேன். நான் மூங்கிலை வந்து நான் காசு கொடுத்து வாங்கலை, நம்ம தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி அவங்க தோட்டத்தில் கிடைக்கிறத ஃப்ரீயாக தான் வெட்டிட்டு வந்து நட்டிருக்கேன். அதை வெட்டுறதுக்குமே நம்ம யாரும் ஆள் வைக்கல, நானே தான் போய் வெட்டிட்டு வருவேன். நமக்கு சண்டே லீவ் இருக்கும், அந்த டைமில் என்ன பண்ணுவோம், காலையில் கிளம்பி போயிடுவேன் வெட்டிட்டு வரதுக்காக. உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் கிடைச்சா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ கம்மி பண்ணி நம்ம பண்ணையை அமைக்கிறோமோ அதுலேருந்து தான் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஆனால் பண்ண அந்த மூங்கில் வெட்டுறது வந்து அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை, ரொம்ப கஷ்டமான வேலை. நான் என்ன கஷ்டப்பட்டு தான் வெட்டுவேன். ரெண்டு மூணு டைம்லாம் நல்லா காலில் சதை தெரிகிற அளவுக்குலாம் நான் மூங்கிலேருந்து கிழிச்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஃப்ரீயாக கிடச்சதுன்னா கேட்டுட்டு யாராவது ஆள் வச்சு வெட்டுங்க. அதே மாதிரி சப்போர்ட்டுக்கு இந்த மாதிரி உயிர் வேலி எதாவது அமைச்சு வச்சுருங்க. நான் இந்த பக்கம் சவுண்டல் நட்டிருக்கேன்.
ஸோ இன்னும் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் அகத்தி வச்சுருக்கேன். ஸோ இது டியூல் பர்பஸாக வச்சுருக்கேன். நான் எதுக்காக வச்சேன்னா, நான் என்னோடய பண்ணையை ஃப்யூச்சரில் வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக நான் பண்ணலான்றது தான் பிளானு. ஸோ அடுத்து ஆடு வளர்க்கலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ இது மாதிரி பசுந்தீவனம் இருந்தால் நமக்கு ஆடு வளர்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம தீவனத்தை இதுலேருந்து எடுத்துக்கலாம். அதே சமயம் நம்ம இந்த செடி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம இதிலேருந்து இந்த வலையோட சப்போர்ட்டுக்கு நம்ம ஃப்யூச்சரில் கட்டிக்கலாம். இதே நான் ஃபஸ்ட்டு நான் பண்ணை அமைக்கும் போது சப்போர்ட்டுக்காக என்ன இட்டிருந்தேன்னா, சவுக்கு கொம்பு நட்டிருந்தேன். உங்களுக்கே தெரியும் சவுக்கு இந்த தக்காளி இதுக்காகலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவே எனக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கிட்ட வந்தது. நான் அதில் ஒரு சில தப்பு பண்ணேன். அந்த தப்பு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் அதில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட் நீங்கள் அதுலேருந்தே ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு நீங்கள் அதோட லைஃப் கொண்டு வரலாம். நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்கிறத காட்டுவாங்க. இந்த மாதிரி நான் சவுக்கு மரம் நடும்போது என்ன பண்ணேன், ஒரு ஒன்றரை அடி குழி எடுத்து அதில் கான்க்ரீட் போட்டு அதில் நான் சவுக்கு கொம்பு நட்டேன். அது என்னாச்சுன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த கான்க்ரீட்டு கூட என்னாச்சு, இத்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழி சொல்கிறேன் பாருங்கள். இதில் செஞ்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ஒரு ரெண்டு அடிக்கு மட்டும் இந்த மாதிரி பிவிசி பைப்பு குழி நோண்டி அதுக்குள்ளே நீங்கள் மரத்தை நட்டிங்கன்னா கரையானும் சீக்கிரம் அரிக்காது, மரமும் இத்து போகாது. கரையான் இத்து கரையான் வர்றதுக்கான முக்கியமான காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த இடத்துல இருக்கிற அந்த மண் தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், குழி மரம் நடும்போது அந்த குழியில் வந்து நீங்கள் இந்த எம் சாண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. எம் சாண்டு உங்களுக்கு என்ன, நீங்கள் ஒரு அறநூறு அடிக்கு போடுறீங்கன்னா ஒரு அரை யூனிட் வாங்கினீங்கன்னா போதும். அரை யூனிட்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் அந்த ரேஞ்சில் வரும். நீங்கள் குழி நோண்டி அந்த ம குழியை க மூடும் போது நீங்கள் எம் சாண்ட் வச்சு மூடிடுங்க. எம் சாண்ட் போட்டிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கரையானே வராது. ஸோ இன்னும் உங்களுக்கு லாங் லைஃப் வரும். எனக்கு நான் நார்மலாக போட்டே அது ஒன்றரை வருஷத்துக்கிட்ட வந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி கவர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கே வரும். அதே மாதிரி இந்த மரம் அசையாமல் இருக்க சப்போர்ட்டுக்காக நான் வந்து இந்த மாதிரி பழைய சொட்டு நீர் பைப்போட ஓஸ் கிடச்சிது எங்களுக்கு, நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ அதை தான் எல்லாத்துக்கும் அப்படியே சப்போர்ட்டுக்காக இழுத்து கட்டியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது கிடச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விஷயத்தை நம்ம குறைச்சா தான் நம்ம பண்ணையோட செலவை குறைக்க முடியும். நம்ம எல்லாமே நீங்கள் எடுத்து கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் இந்த அறநூறு ஸ்கொ சதுர அடிக்கு நீங்கள் வந்து நீங்கள் கம்பி வேலி போடணும்னு நான் குறைஞ்சது இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட வந்துடும். நீங்கள் இந்த வேலிக்கு மட்டுமே நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ஷெட்டு இருக்குது. நீங்கள் ஷெட்டில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் பண்ணையிலேருந்து எதுவும் வருமானமே எடுக்க முடியாது. அப்போ நீங்கள் வெறும் கையிலேருந்து தான் போட்டுட்ருக்கணும். ஸோ வருமானமே இல்லாமல் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்படி எவ்வளோ குறைக்க முடியுமோ அதை கம்மி பண்ணிக்கோங்க.
நம்மளோட அடுத்த செட்டப்னு பார்த்திங்கன்னா நம்ம கோழி பண்ணை. ஏன்னா கண்டிப்பாக மழை காலத்தில் வெயில் காலத்தில் நம்ம கோழி அடையிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஷெட்டு வேணும். இந்த ஷெட்டை நம்ம எப்படி கம்மி செலவில் பண்ணியிருக்கோம்னு பாருங்கள். நான் பெருசாக அதில் எதுவுமே பண்ணல. சைடில் மட்டும் ஒரு ரெண்டு வரைக்கும் கல் வச்சு கட்டியிருக்கோம், ஹாலோ பிளாக் கல். அப்புறம் மேலே வந்து ஒரு லேயர் வந்து உள்ளே தென்னங்கீத்து வச்சுருக்கோம். தென்னங்கீத்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து தார்பாய் போட்டிருக்கோம். அதை சுற்றியும் உள்ளே எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த சிக்கன் மெஷ் இருக்கும், பழைய கோழி ஷெட்டுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு ரோல் வாங்கி அப்படியே சுற்றியுமே கட்டி விட்டுட்டோம். ஏன்னா இந்த ஷெட்டுலையுமே எங்களுக்கு எந்த கூ செலவுமே இல்லை. இல்லை இது ஆள் கூலி எல்லாமே நாங்களே செஞ்சதுனால எங்களுக்கு செலவு இல்லை. இதில் மெயினான செலவுன்னு பார்த்திங்கன்னா இந்த சிமெண்ட்டு கல்லுக்கால் இருக்குது பார்த்திங்களா, கல்லுக்கால் மொத்தம் ஒரு பத்து அடியில் ஒரு மூணும் எட்டு அடியில் ஒரு ஆறும் வாங்கியிருக்கோம். இது மட்டும்தான் செலவு. இதை மட்டும் கரெக்டாக லெவல் பார்த்து நிறுத்துறதுக்காக எங்கள் மாமா வந்திருந்தார். அவருக்கு மேஸ்திரின்றதுனால அவரே செஞ்சு கொடுத்துட்டாரு. மற்றபடி உள்ளே அந்த ஷெட்டு போடுறது, உள்ளே இருக்க குச்சி கட்டுறது, இது எல்லாமே நம்மளே தான் பார்த்தோம். ஸோ அதனால் இதில் ஆள் கூலி எதுவும் வராது. இது நீங்களே செஞ்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் தனியாக ஒரு ஆள் வைக்கணும்லாம் அவசியமே கிடையாது. வச்சுட்டு இந்த மாதிரி மேலே ஒரு பரன் செட்டை மட்டும் போட்டுவிட்ருங்க. இந்த மாதிரி பரன் செட்டை போட்டிங்கன்னா நைட்டில் கோழி அடைஞ்சிக்கும். அதே மாதிரி மழை டைமில் மேலே ஏறி உட்காந்துக்கும். நாட்டுக்கோழிங்களை பொறுத்த வரைக்கும் மேலே அடையிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா கீழே இருக்கிறதுல நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா நம்ம பாம்பு அண்ணனுங்கெல்லாம் நிறைய வருவானுங்க கோழியோட அந்த எச்சோட வாசத்துக்கு. ஏன்னா நம்ம பண்ணையிலே ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு பரன் செட்டப் போட்டுருங்க. மற்றபடி பார்த்தாலே தெரியும் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சவுக்கு கொம்பு தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ண கொம்பு தான். அதெல்லாம் அதே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஒரு லேயர் வந்து தென்னங்கீத்து வச்சுருக்கோம். அதுவுமே இந்த மாதிரி நம்மளே கயிறு போட்டு நம்மளே கட்டிக்கலாம். இதுக்காக நீங்கள் தனியாக ஒரு ஆள் வைக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் இதுக்காக கொஞ்சம் எஃபர்ட் போடணும். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளே நின்னோம்னா இந்த வேலையை நம்மளே முடிச்சிடலாம். எனக்குமே நான் டைம் கிடைக்கும் போது இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். அதே மாதிரி இந்த கீழே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா கல், இந்த கல்லுமே நானே தான் செஞ்சேன், நானே கட்டிட்டேன். இது ஒரு பெரிய வேலையில்லைங்க. சிமெண்ட்டு கலவே கலக்கி நீங்களே ஒரு கயிறு ஒன்று இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு இழுத்து கட்டிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கயிறை பார்த்து நீங்கள் அதில் லைனாக அடுக்கிட்டு போங்க, அதுவே நேராக வந்துடும். அப்புறம் இந்த மாதிரி சின்னதாக ஏதாவது பழைய தக்காளி கூட கிடச்சதுன்னா அது மாதிரி எடுத்து இந்த மாதிரி வச்சுருங்க. ஏன்னா கோழி முட்டை வைக்கிறதுக்காக. இந்த மாதிரி எடுத்து தான் கோழி முட்டை வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி எதுவும் வைக்கலைன்னா கோழி அதை எங்கேனா மேய்ச்சலுக்கு போகிறதுல முட்டை வச்சுட்டு வந்துடும். அப்புறம் நமக்கு முட்டை கிடைக்காது. இது மாதிரி சிம்பிளாக ஒரு செட்டப் போதுங்க. நீங்கள் பெரிய லெவலில் ஆடம்பரமாகலாம் நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ஷெட்டு போட்டே கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு, எந்த டேமேஜுமே இல்லை. பரன் கூட பாருங்கள், ரெண்டு வருஷம் ஆச்சுங்களா, எதுவுமே ஆகலை.
ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதோட காஸ்ட்டெல்லாம் எவ்வளோ ஆச்சுன்றதை நான் கடைசியில் ஒரு கால்குலேட் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் கடைசி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கோழிங்க. நீங்கள் இனிஷியலாக ஒரு பண்ணை செட்டப்லாம் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து கோழி தான் வாங்க போவீங்க. நீங்கள் எடுத்த எடுப்புக்கே கோழி வந்து ஒரு ஐம்பது கோழி நூறு கோழின்னு போயிடாதீங்க. மினிமமாக ஒரு அஞ்சு கோழி இல்லை பத்து கோழி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இவன் இருக்கான் பார்த்தீங்களா சேவலை, இவன் இவனோட செஞ்சு ஒரு அஞ்சு விடை. நான் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணதே இந்த ஆறு கோழி தான். இதில் இந்த ஆறு கோழியிலேருந்து தான் நம்ம இவ்வளோ பெரிய பண்ணையை உருவாக்கியிருக்கோம். ஏன்னா நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் கோழி வாங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அதில் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு கோழி ஆரம்பிக்கும் போது ஒரு எங்கிட்ட வந்து ஒரு ஒரு மாதத்துலேயே இவங்க முட்டை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி முட்டை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு பேட்சுக்கே கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது கோழி கிட்ட குஞ்சு பொரிச்சுது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே நமக்கு ஒரு பெருத்த அடி தான் விழுந்தது. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு கோழியை பொறுத்த வரைக்கும் அதிக லெவலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு அஞ்சு கோழி இல்லை பத்து கோழி மட்டும் வச்சுக்கோங்க. அதுலேருந்தே நம்ம பொறுமையாக கொண்டு வந்துக்கலாம். ஒரு ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் பண்ணையை கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு பண்ணை எப்படி ஆரம்பிக்கிறீங்களோ அதே இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் ஒரு ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் நடத்துங்க. அதுக்கப்புறம் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் பண்ணை டெவலப் ஆகிருக்கும். அதாவது அதனால தான் சொல்கிறது, நீங்கள் எடுத்த எடுப்புக்கே வந்து பெருசாக யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. ஸோ இடையில உங்களுக்கு வர பிரச்சனையெல்லாம் பார்த்து நீங்கள் பண்ணையை விட்டுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கம்மியான லெவலில் ஒரு பண்ணையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுலேருந்து முதல்ல ஒரு சின்னதாக ஒரு இன்கம் வரட்டும். அந்த இன்கம் பார்த்த உடனே உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும், நம்ம கோழி வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பண்ணையை நீங்கள் பிடிச்ச மாதிரி நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணிக்கோங்க. நம்மளுமே இந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணையில் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். அது ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ கடைசியில் என் பண்ணைக்கு எவ்வளோ செலவாச்சுன்ற லிஸ்ட் நான் அப்டேட் பண்ணுறேன். இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் பண்ணைக்கான செலவு.